வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த புனித ஞாயிறு நாளில் உங்கள் அனைவரையும் அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் வரவேற்கின்றேன். இன்று நாம் கொண்டாடும் மூவொரு கடவுள் பெருவிழா நம் கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடிப்படையான ரகசியத்தை நமக்கு தெளிவாக்குகிறது. ஒரே கடவுள் மூன்று நபராக, தந்தை, மகன், தூய ஆவி. இன்று ஒரு அழகான அழைப்பு, ஒற்றுமையில் வாழ, அன்பில் வளர, நம்பிக்கையில் இணைவதற்கான அழைப்பு. இன்றைய திருப்பலி வாசகங்கள் நம்மை ஞானத்திலும் நம்பிக்கையிலும் பரிசுத்த வாழ்விலும் ஆழமாக அழைத்து செல்கின்றன. இந்நாளில் உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இப்போதே உங்கள் உள்ளங்களை திறந்து ஒரு வாரம் முழுவதும் அழைத்து செல்லும் இறை அருளின் தொடக்கமாக இந்த ஞாயிறு அமைவதாக வாழ்த்துகிறோம். ஜெபம். அன்பும் ஒளியுமாகிய நம் மூவொரு கடவுளே, இன்றைய புனித ஞாயிறு நாளில் உமது திருவிழாவை கொண்டாட நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். தந்தையாக நீர் எங்களை படைத்தீரே, மகனாக நீர் எங்களை மீட்டீரே, தூய ஆவியாராக இன்று வரை எங்களை வழிநடத்தி வளர்த்து வருகின்றீரே. இந்நாளில் எங்கள் உள்ளங்களை திறந்து வைக்கிறோம். உமது உள் ஆழ்ந்த ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். நாங்கள் அன்பில் ஒன்றிணைவதற்கு, ஒளியில் வாழ்வதற்கு, அமைதியில் உறைவதற்கு உம்மிடமிருந்து திருவருள் வேண்டுகிறோம். எங்கள் வாரத்தின் தொடக்கமே இன்றைய ஞாயிறு. அதனால் இந்த நாளிலே உமக்கு முழுமையாக நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். மூவொரு கடவுள் பெருவிழா. முதல் வாசகம். பூவுலகு உண்டாகும் முன்னே ஞானம் நிலைநிறுத்த பெற்றது. நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகள்.
இறைவனின் ஞானம் கூறுவது: ஆண்டவர் தம் படைப்பின் தொடக்கத்திலேயே தொல் பழங்காலத்தில் எதையும் படைக்கும் முன்னரே என்னை படைத்தார். தொடக்கத்தில் பூவுலகு உண்டாகும் முன்னே நானே முதன் முதல் நிலைநிறுத்தப் பெற்றேன். கடல்களே இல்லாத காலத்தில் நான் பிறந்தேன். பொங்கி வழியும் ஊற்றுகளும் அப்போது இல்லை. மலைகள் நிலைநாட்டப்படும் முன்னே, குன்றுகள் உண்டாகும் முன்னே நான் பிறந்தேன். அவர் பூவுலகையும் பரந்த வெளியையும் உண்டாக்கும் முன்னே, உலகின் முதல் மண் துகளை உண்டாக்கும் முன்னே நான் பிறந்தேன். வானத்தை அவர் நிலைநிறுத்தின போது, கடல் மீது அடிவானத்தின் எல்லையை குறித்த போது நான் அங்கே இருந்தேன். உலகத்தில் மேகங்களை அவர் அமைத்த போது, ஆழ்கடலில் ஊற்றுகளை அவர் தோற்றுவித்த போது நான் அங்கே இருந்தேன். அவர் கடலுக்கு எல்லையை ஏற்படுத்தி அந்த எல்லையை கடல் நீர் கடவாதிருக்கும்படி செய்தபோது, பூவுலகிற்கு அவர் அடித்தளமிட்ட போது நான் அவர் அருகில் அவருடைய சிற்பியாய் இருந்தேன். நாள்தோறும் அவருக்கு மகிழ்ச்சியூட்டினேன். எப்போதும் அவர் முன்னிலையில் மகிழ்ந்து செயலாற்றினேன். அவரது பூவுலகில் எங்கும் மகிழ்ந்து செயலாற்றினேன். மனித இனத்தோடு இருப்பதில் மகிழ்ச்சி கண்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. உமது கைவேலை பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது, மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? பல்லவி. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். பல்லவி. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது.
ஆடு மாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள், வானத்து பறவைகள், கடல் மீன்கள், ஆழ்கடலில் நீந்தி செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். பல்லவி. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. இரண்டாம் வாசகம். நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியட்டும். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகியுள்ள நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளோடு நல்லுறவு கொண்டுள்ளோம். நாம் இப்போது அருள் நிலையை பெற்றிருக்கிறோம். இந்நிலையை அடையும் உரிமை இயேசு கிறிஸ்து மீது கொண்ட நம்பிக்கையால் தான் அவர் வழியாகவே நமக்கு கிடைத்தது. கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கில் நாம் பெரும் மகிழ்வும் கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும், மன உறுதியால் தகைமையும், தகைமையால் எதிர்நோக்கும் விளையும் என அறிந்திருக்கிறோம். அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் மாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். தந்தை உடையவை யாவும் என்னுடையவையே. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினைந்து வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தை உடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகம் நம்மை இயற்கையின் தொடக்கத்திற்கு அழைத்து செல்கிறது. பூவுலகு உண்டாகும் முன்னே ஞானம் நிலைநிறுத்தப்பட்டிருந்தது என்னும் இறை வார்த்தை கிறிஸ்துவே அந்த இறை ஞானமாக நமக்கு பரிசாக கொடுக்கப்பட்டவர் என்பதை காட்டுகிறது. அவர் தந்தையின் அருகில் இருந்து கடவுளின் திட்டத்தை மகிழ்ச்சியுடன் பார்க்கிறார். அந்த ஆண்டவரின் திட்டத்தில் நாமும் இருக்கிறோம் என்பதே ஒரு மிகப்பெரிய பரிசு. இன்றைய இரண்டாம் வாசகம் நம்மை தூய ஆவியின் செயல்பாடு நோக்கி அழைக்கின்றது. தூய ஆவியால் நம் உள்ளங்களில் கடவுளின் அன்பு பொழியப்படுகிறது. அது நம்மை இரக்கத்துக்கு, சகிப்புக்கு, ஆன்மீக உறுதிக்கு வழிவகுக்கும். இன்று நாம் சந்திக்கும் உலகில் பலர் சோர்வுடன், பயத்துடன் வாழ்கின்றார்கள். ஆனால் தூய ஆவியின் சக்தி எப்போதும் நமக்குள் செயல்படுகிறது. அது நமக்குள் நம்பிக்கையை வளர்க்கும், ஏமாற்றங்களின் நடுவிலும் நம்மை தூக்கி நிறுத்தும். இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு மிகுந்த ஆறுதலாக இருக்கின்றது. இயேசு சொல்கிறார், தந்தை உடையவை யாவும் என்னுடையவையே. தூய ஆவியார் வரும்போது அவர் உங்களை முழு உண்மையை நோக்கி வழி நடத்துவார். இன்றைய இறை வார்த்தை நமக்கு அறிவுறுத்துகிறது, நாம் கிறிஸ்தவனாக வாழ்வது ஒரு தனிப்பட்ட பயணம் அல்ல, மூவொரு கடவுளின் ஒற்றுமையின் பிரதிபலிப்பு. அந்த ஒற்றுமை நம்மை ஒருவருடன் ஒருவர் இணைத்திட வேண்டும். தந்தையைப் போல் கருணையுடன், மகனைப் போல் மீட்புடன், தூய ஆவியைப் போல் உண்மையுடன் வாழ அழைக்கின்றது. இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.